Trump சொன்னது மிகப்பெரிய தப்பு, அவர் ஒரு பொய்யான தகவலை பரப்பியிருக்கார் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவினுடைய உளவு அமைப்பு, அதாவது டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ், மிக ரகசியமான ஒரு டாக்குமெண்ட்டை அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகைக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க. இந்த டாக்குமெண்ட் சிஎன்என் பத்திரிகையில் இன்னைக்கு கசிஞ்சிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய பரபரப்பு உருவாக்கியிருக்கு. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் நடந்துட்டு இருந்த பன்னெண்டு நாள் யுத்தம் இப்போதைக்கு முடிவுக்கு வந்திருக்கு. இந்த முடிவு நிரந்தரமானது கிடையாது. சீஸ்ஃபயர்னு Trump அறிவிச்சதுக்கு பிறகும் மிகப்பெரிய மோதல்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டேதான் இருக்கு. ஆனா இந்த சூழ்நிலையில ஈரானுடைய நியூக்ளியர் திட்டம் குறித்து அமெரிக்கா செய்த சில முட்டாள்தனங்கள் குறித்து மிக ரகசியமான டாக்குமெண்ட், குறிப்பாக Trump செய்தது மிக மோசமானது, மிக முட்டாள்தனமானதுன்னு அமெரிக்காவினுடைய உளவு அமைப்பே சில கான்பிடன்ஷியல் ரிப்போர்ட்ஸ் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. டாப் சீக்ரெட் டாக்குமெண்ட் வந்து லீக் ஆயிருக்கு. எதுக்காக Trump இவ்வளவு பெரிய பொய்யை பேசணும்? இது குறித்து அமெரிக்காவினுடைய டைரக்டரேட் ஆஃப் டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் என்ன லெட்டரை, என்ன டாக்குமெண்ட்டை ஒயிட் ஹவுஸ்க்கு அனுப்பிச்சாங்க? இதுல ஒயிட் ஹவுஸினுடைய பிரஸ் செக்ரட்டரி கேரோலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? அது மட்டும் இல்லாம பென்டகனுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி என்ன சொல்லியிருக்காங்க? இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுக்கு இடையில நடக்கக்கூடிய சண்டைகள் என்னென்ன, இதுக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் இந்த யுத்தம் தொடர்றதுக்கும் இடையில இருக்கக்கூடிய கனெக்ஷன்ஸ் என்னென்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடந்த அந்த பன்னெண்டு நாள் யுத்தம் வந்து இப்போதைக்கு ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. இது என்ன சொல்றாங்க அப்படின்னா தற்காலிகமான முடிவு தான் அப்படின்னு பேசுறாங்க. இதுல பல கான்ட்ரவர்சியான விஷயங்கள் இருக்கு. முதல்ல ஈரானும் இஸ்ரேலும் தன்னிச்சையாக அவங்களே வந்து நாங்க சீஸ்ஃபயர் பண்ணிக்கிறோம், யுத்தத்தை நிறுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லல. இதை முதல்ல சொன்னது அமெரிக்கா. எப்படி வந்து இந்தியாவில் வந்து நம்ம பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில ஒரு தற்காலிகமான சண்டை நடக்கும்போது அதை முதல் முதலாக அறிவிச்சது அமெரிக்கா தான், இல்லை இது சீஸ்ஃபயர் அப்படின்னு. ஸோ அதே மாதிரி இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடந்துட்டு சண்டை டோட்டல் சீஸ்ஃபயர் அப்படின்னு சொல்லி அவர் தான் முதல் முதலாக அறிவிக்கிறார். அவர் அறிவிச்சு நாலு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாடுகளுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா மிசைல் தாக்குதல், பாலிஸ்டிக் மிசைல் தாக்குதல் தொடர்ச்சியாக நடந்துட்டு தான் இருந்துச்சு. நேற்று நைட்டு கூட நடந்திருக்கு. ஸோ அப்போ சீஸ்ஃபயருங்கிற விஷயத்தை, அதாவது அமெரிக்காங்கிற ஒரு நாடு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடந்துட்டு சண்டையை எப்படி திடீர்னு முடிவு கொண்டு வந்துட்டாங்க, இல்லை முடிஞ்சிருச்சுன்னு அவங்க சொல்ல முடியும்? இது அந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில தூங்கின அந்த யுத்தம் ஏன் அமெரிக்காவை உள்ள கொண்டு வந்திருக்கு? இது குறித்து வந்து வாஷிங்டன் சொல்லியிருக்கக்கூடிய, குறிப்பாக பென்டகனுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான தகவல்களை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. முதல்ல இந்த சண்டை இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் தான். இஸ்ரேல் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்ல இல்ல பன்னெண்டு நாள்ல வந்து ஈரான் வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸை தயாரிச்சிருவாங்க, அவங்க நியூக்ளியர் குண்டை பயன்படுத்திடுவாங்க அப்படின்னு தொடர்ச்சியா வந்து பேசிட்டே இருந்தாங்க. இது வந்து இஸ்ரேல் முதல் முறை சொல்றது கிடையாது. கடந்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகளில் பல முறை இதே போல் ஈரான் குறித்து இஸ்ரேலினுடைய பிரதமர் Netanyahu வந்து தொடர்ச்சியா சொல்லுவார். அதாவது அவருக்கு ஊருக்குள்ள வந்து ஒரு பொலிட்டிக்கலா ஒரு டென்ஷன்லாம் வரும்போது ஈரான்ட்ட வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கு, அவங்க வந்து ஈரான் வந்து நியூக்ளியர் வெப்பனை தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க அந்த குண்டை போட போறாங்க, அவங்க தயாரிச்சு முடிச்சு அந்த குண்டு போட்டாங்கன்னா இஸ்ரேல் அழிஞ்சு போயிருங்கிற ஒரு பதட்டத்தை வந்து திரும்ப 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 உருவாக்கிட்டே இருப்பாங்க. இது மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் ஆபத்து அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியாக இஸ்ரேல் தன்னுடைய நாட்டுக்குள் வரக்கூடிய சிக்கல்கள், தனக்கு வரக்கூடிய அரசியல் சிக்கல்கள்லாம் வரும்போது சர்வதேச பிரச்சனையை உருவாக்கிட்டே இருப்பார். இன்னும் ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா, இப்போ இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ மோடி அரசாங்கத்துக்கு ஏதாவது ஒரு பஞ்சாயத்து வருது அப்படின்னா உள்நாட்டுக்குள்ள, இல்லை வேலை வாய்ப்பு குறித்து பேசுறாங்க, இல்லை இங்க இருக்கக்கூடிய பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேசுறாங்கன்னு ஏதாவது ஒரு விஷயம் வந்து இந்த நாட்டுக்குள்ள ஒரு சிவில் இஷ்யூவா மாறும்போது உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை, காஷ்மீர் பிரச்சனை வந்து விட்டது, மாவோயிஸ்டுகள் தீவிரவாதிகள் இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ஒரு பெரிய பூதகரமாக்கி மக்களை மொத்தமாக அங்கே டைவர்ட் பண்ணி விட்டுருவாங்க. இது வழக்கமாக நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு விஷயம் வந்து பார்டர்ல நடந்திருக்கும், உடனே அந்த விஷயத்தை வந்து பேன் இண்டியா முழுக்க ஒரு விஷயம் ஆக்கி அதை ஒரு டிஸ்கஷனாக மாற்றி இன்டர்னலாக இருக்கக்கூடிய டிஸ்கஷன் வந்து மறைப்பாங்க. இதே வேலையை வந்து தொடர்ச்சியாக இஸ்ரேல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ ரொம்ப குறிப்பாக இந்த விஷயத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சண்டை வரும்போது இஸ்ரேல் தொடர்ச்சியாக ஈரான்கிட்ட வந்து அணு ஆயுதம் இருக்கு, அவங்க வந்து அணு ஆயுதத்தை வந்து அந்த யுரேனியத்தை வந்து என்ரிச் பண்றாங்க, அதாவது யுரேனியத்தின் வைத்து தான் வந்து அணுகுண்டுகள் தயாரிக்க முடியும். அணுகுண்டு மட்டும் கிடையாது, யுரேனியத்தை பயன்படுத்தி கரண்ட் தயாரிக்கலாம், அதை என்ரிச் பண்றதுனூடாக. அது மட்டும் இல்லாமல் மருத்துவ பயன்பாட்டுக்கும் யுரேனியம் பயன்படுத்தப்படுது. ஸோ அப்போ இதனுடைய பயன்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா, அதனுடைய என்ரிச்மெண்ட், அதை செறிவூட்டுறது வந்து முப்பது சதவீதத்தை தாண்டி போகும்போது அது பல்வேறு விஷயங்களுக்கு பயன்படுத்தப்பட்டுரும் அப்படிங்கிறதான் ஒரு பெரிய அச்சமா இருக்கு. இப்போ இஸ்ரேல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல அவங்க அறுபது சதவீதத்தை தாண்டி போயிட்டாங்க, இன்னும் தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்கு. இந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் அவங்க ரீச் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவ்வளவுதான், மொத்தமா முடிஞ்சிருச்சு, மிகப்பெரிய நியூக்ளியர் பாம்பு தயாரிச்சிருவாங்க, அதை கொண்டு வந்து எங்க மேல போட்டுருவாங்க, இல்லை இது வந்து மிடில் ஈஸ்டுக்கே ஆபத்து அப்படின்னு தான் அவங்க திரும்ப இப்போ பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் இஸ்ரேல் ஈரானினுடைய நியூக்ளியர் திட்டம் குறித்து பேச ஆரம்பிச்சதுக்கு பிறகு அமெரிக்கா வந்து குண்டு போடுறான். எங்க குண்டு போடுறான்? ஈரானுக்கு உள்ள போய் அங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான மூணு சைட்ல குண்டு போடுறான். அவன் அந்த குண்டு போட்ட இடத்த என்ன சொல்றான் அப்படின்னா, இல்ல இல்ல இந்த மூணு இடமே பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடிய இடம் அப்படின்னு யார் சொல்றா? அமெரிக்கா சொல்லுது. அமெரிக்காவினுடைய சக்தி வாய்ந்த ராணுவ கட்டமைப்பை பயன்படுத்தி பி டூ ஸ்டெல்த் பாம் அப்படிங்கக்கூடிய பாம்பை வந்து, அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ மூவாயிரம் கிலோ வந்து வெடிமருந்துகளோட ஒரு பன்னெண்டு கிலோமீட்டருக்கு மேல இருந்து ஃபிளைட்ல இருந்து லான்ச் பண்ணும்போது அப்படியே போய் அது வந்து பூமியை தொலைச்சிக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மீட்டர் வந்து தொலைச்சிக்கிட்டு உள்ள போய் அது வெடிச்சு செதறும். ஸோ இது மாதிரியான ரொம்ப சக்தி வாய்ந்த பாம்பை வந்து ஈரான்ல வந்து பயன்படுத்தினாங்க. இது உலகம் முழுக்க ஒரு மிகப்பெரிய செய்தியாக மாறிச்சு, நம்ம எல்லாருமே பார்த்தோம். குறிப்பாக மூன்று இடத்துல இவங்க பயன்படுத்துனாங்க. அந்த மூன்று இடம் வந்து எது அப்படின்னா, ஈரான்ல இருக்கக்கூடிய ஃபர்தோ அப்படிங்கக்கூடிய இடம், அது மட்டும் இல்லாம நடான்ஸ் அப்படிங்கக்கூடிய இன்னொரு இடம், அது மட்டும் இல்லாம இஸ்ஃபஹான் அப்படிங்கக்கூடிய மூணு இடங்கள். இந்த மூணு இடமே பார்த்தீங்க அப்படின்னா நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் நடக்கக்கூடிய இடம்னு சொல்லி அமெரிக்கா தாக்குச்சு. அது குறிப்பா பார்த்தீங்கன்னா பங்கர் பஸ்டர் அப்படிங்கக்கூடிய பாம்பை பயன்படுத்தினாங்க. இங்கே தான் ஒரு மிகப்பெரிய சிக்கல்ல அமெரிக்கா வந்து மாட்டுது. என்ன மாட்டுது அப்படின்னா, இந்த பாம் போட்டு சில நேரத்திலேயே இவங்க என்ன சொன்னாங்க, யார் Trump அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி என்ன சொன்னார் அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக நம்ம அழிச்சிட்டோம் அப்படின்னாரு. எக்ஸாக்டா அவரோட வார்த்தை என்னன்னா, Iran's nuclear facility were completely and totally obliterated அப்படின்னாரு. அதாவது ஒட்டுமொத்தமாக அழித்தொழிக்கப்பட்டு விட்டது ஈரானினுடைய நியூக்ளியர் பிளான்ட் அப்படின்னாரு. இதை சொல்லி இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள அமெரிக்காவினுடைய டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸ் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவங்க C I A வச்சிருப்பாங்க, அதாவது சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி, அது இல்லாமல் F B I வச்சிருப்பாங்க. இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இராணுவத்தினுடைய உளவு அமைப்பு அது எதுன்னு பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி. இது வந்து பென்டகன் அப்படிங்கிற இடத்துல செயல்படும். இதுல குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா பென்டகனுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி பீட் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, வெளிப்படையாக அவர் வந்து அந்த கடிதத்தில் எழுதியிருக்கிறார். யாருக்கு ஒயிட் ஹவுஸுக்கு போன கடிதத்தில் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, இல்ல இல்ல Trump சொன்ன மாதிரி ஈரான்ல ஈரானுடைய அந்த நியூக்ளியர் செறிவூட்டக்கூடிய பிளான்ட்டுகளை வந்து அழிக்கவெல்லாம் இல்லை, அங்க உண்மையிலேயே வந்து நியூக்ளியர் வந்து செறிவூட்டப்படலை, வேற இடத்துக்கு அங்கிருந்து மாற்றப்பட்டுருச்சு அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. ஸோ அப்போ அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் மூணு குண்டு போட்டோம், மூணு இடத்துல போட்டோம், அந்த மூணு இடத்துல தான் இவங்க நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் பண்ணாங்க, இவங்க நியூக்ளியர் பாம்பு தயாரிக்க முயற்சி பண்ணாங்க, அதனால தான் நாங்கள் அழிச்சோம் அப்படின்னு சொல்லி Trump சொல்றாரு. ஆனா அந்த நாட்டினுடைய உளவு அமைப்பு, குறிப்பாக இராணுவ உளவு அமைப்பினுடைய தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் குண்டு போட்ட இடத்துல வந்து நியூக்ளியர் வந்து என்ரிச்மெண்ட் நடக்கல, அவங்க அந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. இந்த சூழ்நிலையில பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் ஹவுஸ்னுடைய பிரஸ் செக்ரட்டரி கேரோலின் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல இது வந்து ஒரு ஃபிளாட் அவுட் ராங், அதாவது டிஃபென்ஸ் செக்ரட்டரி சொல்றது வந்து ஃபிளாட் அவுட் ராங் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை வந்து வெளியே சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இது ஒரு டாப் சீக்ரெட்டான விஷயம், இது எப்படி சிஎன்என்க்கு வெளியே வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் கிரியேட் ஆயிருக்கு. அப்ப இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஈரான்ல அத்துமீறி போய் அமெரிக்கா குண்டு போட்டுச்சு மூணு இடங்கள்ல. இந்த மூணு இடங்கள்ல எந்த நியூக்ளியர் என்ரிச்மெண்ட்டுமே நடக்கலை அப்படிங்கிற அமெரிக்காவினுடைய ஆதாரத்தை வச்சா நம்ம ப்ரூவ் பண்ண முடியும். இதை நம்ம ரெண்டு ஆங்கிள் பார்க்கலாம். ஒன்று என்ன அப்படின்னா, சரி ஈரான் வச்சிருந்த எல்லா சைட்டையும் நீங்க அழிச்சிட்டீங்க, யுரேனியத்தை நீங்க அழிச்சிட்டீங்க, இனிமேல் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் என்ன சண்டை இருக்க போகுது, இனிமேல் ஈரானுக்கும் சர்வதேச அமைப்புகளுக்கும் குறிப்பாக இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி இருக்குல்ல, இதுக்கும் அதுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது, அதான் அவங்கள்ட்டயே நியூக்ளியர் பிளான்ட் இல்லையே, நீங்க தான் அழிச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லி மொத்தமாக இந்த நியூக்ளியர் சம்பந்தமான ஈரான் கூட இருக்கக்கூடிய முரண்பாடுகளுக்கு ஒரு முடிவு வந்துரும், இந்த முடிவு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முழுக்க முழுக்க அமெரிக்கா திரும்ப என்ன சொல்லுது அப்படின்னா, இல்ல இல்ல நாங்க வந்து நியூக்ளியர் ப்ரோக்ராம்ஸ் அழிக்க முடியல. அப்ப திருப்பி என்ன பண்ண போறாங்க, திருப்பியும் ஒரு சண்டையை உருவாக்குவதற்காக, ஈரானை தாக்குவதற்காக, ஈரான்ட்ட அணு ஆயுதங்கள் இருக்கு, அவங்க அணு ஆயுதத்தை என்ரிச் பண்றாங்க அப்படின்னு சொல்லி திரும்பவும் ஒரு சண்டையை உருவாக்குவதற்காக அமெரிக்கா சில சதி வேலைகளை செய்தா, குறிப்பாக அமெரிக்காவினுடைய டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் இது மாதிரியான ஒரு அறிக்கையை எதுக்கு ஒயிட் ஹவுஸ் கொடுத்தாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அந்த நாட்டினுடைய தலைவர் Trump இல்ல இல்ல எல்லாத்தையும் அழிச்சு ஒழிச்சிட்டேன் அப்படிங்கிறாரு. ஆனா அந்த நாட்டினுடைய டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் இல்ல இல்ல அழிச்சு ஒழிக்கல அப்படிங்கிறது இதுல மிகப்பெரிய அஜெண்டா ஒளிஞ்சிருக்கு. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க ஈரான்ல போய் குண்டு போட்ட மூணு இடத்துல நியூக்ளியர் பாம் தயாரிக்கப்படவே இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இவங்க வந்து யுரேனியத்தை என்ரிச் பண்ணி அறுபது பர்சன்டேஜ் தாண்டி போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த நேரத்தில் ஒரு குண்டு போடும்போது அது அந்த நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு கதிர்வீச்சு ஏற்படுத்தி இருக்கணும்.
ஏதாவது கதிர்வீச்சுக்கள் ஈரான்ல ஏற்படுத்தியிருக்கா? மூணு இடத்துல நீங்க குண்டு போட்டிருக்கீங்க. இப்போ வந்து நாம இங்க இருக்கோம், இந்த இடத்துல வந்து யுரேனியத்தை வந்து என்ரிச் பண்ணிட்டு இருக்கோம், கிட்டத்தட்ட அறுபது எழுபது பர்சன்டேஜ் தாண்டி போயிட்டோம் அப்படின்னோம்னா இங்க ஒரு பாம்பு போடும்போது அந்த என்ரிச்மெண்ட்ல ஒரு மிகப்பெரிய ரியாக்ஷன் ஆகி இந்த இடத்துல வந்து யுரேனியத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் வரத்தான் செய்யும். ஆனா அமெரிக்கா மூணு இடத்துல குண்டு போட்டிருக்காங்க. அந்த மூணு இடத்துலயுமே எந்த விதமான என்ரிச்மெண்ட் சிக்கல், ரேடியேஷன் சிக்கல் எதுவுமே இது வரைக்கும் வரல. அப்போ அமெரிக்கா கொண்டு வந்து போட்ட குண்டுல கண்டிப்பாக நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் அப்படிங்கக்கூடிய கான்செப்டே இல்லை, அங்க நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. இல்லை இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா ஈரான் அங்க நியூக்ளியர் என்ரிச் பண்ணியிருக்கிறதுக்கான ஆதாரமே இல்லை அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மையா இருக்கு. அப்ப ஏதோ ஒரு வகையில இந்த நாடகம், அதாவது அமெரிக்கா வந்து ஈரானுக்குள்ள போய் குண்டு போட்டு ஒரு மிகப்பெரிய நாடகத்தை உருவாக்கி இருக்காங்க. தொடர்ச்சியா ஈராக்லயும் இப்படிதான் பண்ணாங்க. ஈராக்லயும் அணு ஆயுதம் இருக்குன்னு சொல்லி போய் பத்து வருஷம் அங்கே உள்ள பூந்து அடிச்சு சண்டை போட்டு அந்த நாட்டை அழிச்சு ஒழிச்சு அந்த நாட்டினுடைய தலைவர் தூக்கெல்லாம் போட்டாங்க. கடைசியில் என்னாச்சு? ஒரு கிராம், ஒரே ஒரு கிராம் நீங்க வந்து யுரேனியத்தை அந்த நாட்டில இருந்து எடுத்து காமிச்சிங்களா? இந்த யுரேனியம் வந்து நியூக்ளியர் பாம்பு தயாரிக்கிறதுக்காக என்ரிச் பண்ணப்பட்டு இருக்கு அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ப்ரூஃபை அமெரிக்கா இது வரைக்கும் காமிச்சதா? கிடையவே கிடையாது. அப்ப அமெரிக்கா தொடர்ச்சியாக என்ன பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்னா அடுத்த நாட்டு பிரச்சனைக்குள்ள போய் தலையிடுறது, அந்த நாட்டு பிரச்சனையில தலையிட்டு குறிப்பாக இஸ்ரேலுக்காக மிடில் ஈஸ்ட்ல நடக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான ஆயில் வர்த்தகத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்காக பல அட்ராசிட்டிஸை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல வந்து இன்டெலிஜென்ஸ் கொடுத்திருக்க ரிப்போர்ட் அப்படிங்கிறது வந்து ட்ரம்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய மரணடியா இருக்கு. அவர் வந்து இதை எதிர்பார்க்கல, வெளிப்படையா வந்து இந்த அந்த ரிப்போர்ட்ஸ் வந்து கசியும் அப்படின்னு எதிர்பார்க்கல. இன்னைக்கு கசிஞ்ச அந்த ரிப்போர்ட்டை வந்து சிஎன்என் பத்திரிகை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல இன்னும் மிகப்பெரிய விவாதமாக மாறக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா என்பிடி அப்படிங்கக்கூடிய அக்ரிமெண்ட், அதாவது நான் ப்ரொலிஃபரேஷன் ட்ரீட்டி அப்படிம்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா உலகம் முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐந்து நாடுகள்கிட்ட மட்டும்தான் நியூக்ளியர் பாம்பு இருக்கு. ஏன்னா அவங்க மட்டும் தான் வந்து யுரேனியத்தை வந்து என்ரிச் பண்ணி நியூக்ளியர் பாம்பு கண்டுபிடிச்சி வெடிச்சு அதை வந்து சக்சஸ் பண்ணாங்க. நியூக்ளியர் ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடிய ஐந்து நாடுகள், வேற எந்த நாடுமே வந்து இந்த ப்ரொலிஃபரேஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கறதுக்காக உலக லெவலில் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு. அந்த ஒப்பந்தத்தில் ஈரானும் கையெழுத்து போட்டிருக்காங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நியூக்ளியர் வெப்பன்ஸ் வச்சிருக்கக்கூடிய நாடுகள், அதுலேயும் குறிப்பாக வந்து ஐநா மன்றத்தில் செக்யூரிட்டி கவுன்சில் இருக்கக்கூடிய ஐந்து நாடுகள், அந்த நாடுகளோட சேர்ந்து பி பிளஸ் ஃபைவ் ஒப்பந்தம் எல்லாம் போடப்பட்டுச்சு. அந்த ஒப்பந்தத்தில் வெளிப்படையாகவே ஈரான் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, நாங்க இந்த நியூக்ளியர் என்ரிச்மெண்ட்டை, அதாவது அணு ஆயுதங்களை தயாரிக்க மாட்டோம், ஆனால் இதை பயன்படுத்தி மருத்துவத்துக்கோ இல்லை வந்து எல்லா நாடுகளும் பயன்படுத்துகிற மாதிரி நாங்கள் வந்து கரண்ட் தயாரிக்கிறக்கோ நாங்கள் செய்வோம் அப்படின்னு தான் வந்து அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்தாயிருச்சு. அந்த ஒப்பந்தத்தில் அடுத்த ஆண்டே பார்த்தீங்க, குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே அமெரிக்கா அந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியே போயிட்டு தான் ஈரான் மேலே தாக்குதலை தொடர்ச்சியாக அவங்க நடத்தியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் ஈரானுடைய மிக முக்கியமான தலைவரை வந்து சுலைமானியை வந்து ட்ரோன் தாக்குதல் மூலியமாக கொலை பண்ணதும் அமெரிக்கா தான். அதை அமெரிக்காவை ஏற்றுக்குச்சு, வெளிப்படையான உண்மை. ஸோ அப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது ஈரான், அது மட்டும் இல்லாமல் ஈராக், இது மாதிரியான வளைகுடா நாடுகள், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெட்ரோல் உற்பத்தி, பெட்ரோல் வணிகம், இந்த பெட்ரோல் வணிகத்தை முழுக்க முழுக்க நம்பி இருக்கக்கூடிய சைனா, ரஷ்யா, இந்தியா மாதிரியான நாடுகளை ஏதாவது ஒரு வகையில வந்து கண்ட்ரோல் பண்றதுக்காகவே அமெரிக்கா வந்து ஒட்டுமொத்த மிடில் ஈஸ்டையும் தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க. அந்த மிடில் ஈஸ்ட் அரபு நாடுகள், இந்த அரபு நாடுகளை கட்டுப்பாட்டில் வைப்பதற்காகவே ஈரான் அப்படிங்கக்கூடிய ஒரு நாட்டை வந்து உள்ள இறக்கி விட்டு உள்ள வந்து ஒரு அட்ராசிட்டி வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. வெளிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா, ஈரான் ஒரு தனியான இறையாண்மையுள்ள ஒரு நாடு. அந்த இறையாண்மை உள்ள நாட்டுக்குள்ள நீங்க எதுக்காக உங்க ஃபிளைட் எடுத்துட்டு போய் குண்டு போட்டீங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இந்த கேள்விக்கு இதுவரைக்கும் ஐநா மன்றத்திலிருந்து எந்த பதிலுமே வரல. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனா ட்ரம்பினுடைய இந்த அடாவடித்தனத்தை உலக நாடுகள் பல எதிர்த்திருக்கன. எதுக்காக அமெரிக்கா உள்ள போய் ஈரானுக்குள்ள குண்டு போட்டுச்சு அப்படிங்கிற கேள்வி வந்து பல நாடுகள் கேட்கிறாங்க. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனா ரஷ்யா அதிபர் வந்து ஒன்னு சொல்ல மிரட்டியிருக்காருன்னு சொல்லலாம். அதாவது ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிக்கல, ஆனா ஈரானுக்கு யாரு வேணாலும் அணு ஆயுதத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது வந்து ஓப்பனாகவே வந்து புட்டின் வந்து அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை பண்ணியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் சீனாவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான உறவுகள் வந்து ரொம்ப நீண்ட உறவு. கிட்டத்தட்ட சீனாவினுடைய தொண்ணூறு சதவீத ஆயில், குரூட் ஆயில் வந்து ஈரான்ல இருந்தா போயிட்டு இருக்கு. குறிப்பாக ஈரான்ல இருக்கக்கூடிய ஹொர்முஸ் கல்ஃப், அந்த முப்பத்தி மூணு கிலோமீட்டர் வந்து கடல் வழியா இருக்கக்கூடிய அந்த கல்ஃப் வழியா தான் போயிட்டு இருக்கு. ஸோ அப்போ அதை வந்து நாங்கள் மூட போறோம் அப்படின்னு இடையில ஈரான் சொன்னப்போ பல்வேறு பேச்சுவார்த்தைகள் நடந்து அது மூடாம தடுக்கப்பட்டிருக்கு. அது மூடப்பட்டுச்சு அப்படின்னா குறிப்பாக அரபு நாடுகளுக்கும் வடகிழக்கு ஆசியாவுக்கும் இடையில் நடக்கக்கூடிய இந்த குரூட் ஆயில் வர்த்தகம் அப்படிங்கிறது மிக மோசமாக பாதிக்கப்படும். இதனால பெட்ரோல் விலையெல்லாம் வேகமாக ஏறும். பெட்ரோல் விலை ஏறுச்சு அப்படின்னா அரிசி, பருப்பு, காய்கறியிலிருந்து எல்லா பொருளுமே விலை அதிகமாகும். ஸோ அப்போ ஈரான் தன்னுடைய இறையாண்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக எந்த இடத்துக்கு வேணாலும் நகர்வாங்க. குறிப்பாக இந்த கல்ஃபை வந்து அவங்க மூடினாங்க அப்படின்னா இது ஒட்டுமொத்தமாக இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, சீனா போன்ற பல நாடுகளுக்கும் பாதிப்பு ஏற்படும். இதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படையில் காரணம் ஈரானுக்கு உள்ள வந்து அமெரிக்கா போட்ட சண்டை தான் ஒரு மிக முக்கியமான பிரச்சனையா மாறி இருக்கு. ரெண்டு நாடுகள் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் நடக்கக்கூடிய சண்டையில் எதற்காக அமெரிக்கா உள்ள வருது, ரெண்டாவது அவங்க எதுக்கு தேவையில்லாம வந்து இவங்களுடைய நியூக்ளியர் சைட் அப்படிங்கக்கூடிய பல இடத்துல வந்து குண்டு போட்டிருக்காங்க. அங்க நியூக்ளியரே இல்லை அப்படின்னு அமெரிக்காவினுடைய உளவு அமைப்பு சொல்லுது. இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது இந்த பன்னெண்டு நாள் நடந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான யுத்தத்தில் அமெரிக்காவினுடைய தலையீடு அப்படிங்கிறது முழுமையான தோல்வி. ஏன்னா உலக நாடுகள் முழுக்க எதிர்த்திருக்காங்க. நீங்க வந்து யுரேனியம் இருக்குன்னு சொன்னீங்க, யுரேனியம் எங்கேயும் இல்லை, உங்க உளவமைப்பே சொல்லிடுச்சு, உங்க கவர்மெண்ட்டே சொல்லிடுச்சு. அப்போ மொத்தமாக இது வந்து ஒரு ட்ரம்புக்கு வந்து ஒரு மரண அடியாக வந்து இருக்கிறது. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த யுத்தம் வந்து அடுத்து தொடருதா இல்லை இத்தோட முடிக்கப்படுதா, குறிப்பாக சீனாவும் ரஷ்யாவும் என்ன நிலைப்பாடு இதில் எடுக்க போறாங்க அப்படின்னு.